கருப்பு எள்ளு கருப்பு உளுந்து சேர்த்து பண்ணுற இந்த இட்லி பொடி பார்த்திங்கன்னா டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். அதே நேரத்தில் சத்துள்ளதாகவும் இருக்கும். பொதுவாகவே குளிர்காலத்தில் எள்ளு எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. இன்றைக்கி எள்ளு பொடி பண்ணுறதுக்கு 1 கப் கருப்பு எள்ளு எடுத்துருக்கிறேன். இதை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா பொரியிற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ இதை தனியாக எடுத்து வச்சுட்டு இதே கடாயில் அரை கப் கருப்பு உளுந்து சேர்த்துருக்கேன். கூடவே 1 டீஸ்பூன் வெள்ளை உளுந்து சேர்த்து வறுத்தெடுக்கும் போது பொன்னிறமாக வர்றதை ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். இதுவும் வறுப்பட்டதுக்கு அப்புறமா தனியாக எடுத்து வச்சிருங்க. இதே கடாயில் 15 வரமிளகாவே நல்லா வறுத்து எடுத்ததுக்கு அப்புறமா வறுத்த உளுந்தோட சேர்த்து எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு கைப்பிடி கருவேப்பிலையை மீடியம் ஃப்ளேமில் வச்சு முக்கால்வாசி வறுப்பட்டதுக்கு அப்புறமா பொடிக்கு தேவையான உப்பு சேர்த்து வறுத்தெடுக்கும் போது கருவேப்பிலையில் உள்ள ஈரப்பதமும் மாறிடும். அதே நேரத்தில் உப்பும் வறுப்பட்டு வந்துடும். இதுக்கப்புறமா ஒரு 10 சின்ன பல் உள்ள பூண்டு தொலியோட சேர்த்துக்கோங்க. இதுவும் முக்கால்வாசி வறுப்பட்டதுக்கு அப்புறமா சின்ன நெல்லிக்காய் சைஸில் உள்ள புளியையும் இதோட சேர்த்து நல்லா சூடு வர்ற அளவுக்கு வறுத்தெடுத்ததுக்கு அப்புறமா இது எல்லாத்தையுமே அரைச்சி எடுக்க ஆரம்பிச்சிடலாம். ஃபர்ஸ்ட் நம்ம எள்ளு அரைக்க வேண்டாம். எள்ளு இல்லாமல் மித்த பொருளெல்லாம் அரைச்சதுக்கு அப்புறமா எள்ளையும் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. எள்ளுல எண்ணெய் தன்மை இருக்கிறனால ஃபர்ஸ்டே அரைக்கும் போது சூடாகி எண்ணெய் வெளியேற ஆரம்பிக்கும். கடைசியாக சேர்த்து அரைக்கும் போது பார்த்தீங்கன்னா பதம் கரெக்டாக இருக்கும். குறிப்பாக எள்ளு பயன்படுத்தும் போது புது எள்ளாவும் நல்ல மணமுள்ள எல்லாவும் பயன்படுத்தினா பொடி ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அப்போ தான் உங்களுக்கு எண்ணெய் செக்கு வாடை இல்லாமல் இருக்கும். இந்த எள்ளு பொடி பார்த்திங்கன்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். எப்பவும் ஒரே மாதிரி இட்லி பொடி செய்யாமல் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.